ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பேச்சில் அல்ல, பலத்தில், காட்சி அல்ல, சாட்சி. நாம் காட்சிகளாய் அல்ல, சாட்சிகளாய் வாழ அழைக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட நாட்களாய் வரும் நாட்கள் எனக்கும் உங்களுக்கும் மாறுவதாக. வேதவசனத்திலிருந்து ஒரு வார்த்தையை வாசிக்க கவனிக்கலாம்.
தீத்து ரெண்டு எட்டு. எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாங்கு சொல்கிறதற்கு ஒன்றில்லா ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக
எதிரியானவன் உங்களை குறித்து பொல்லாத காரியம் ஒன்றும் சொல்லாதபடி ஆ
வெட்கப்படத்தக்கதாக உபதேசத்திலே விகற்பமில்லாதவனும்
உபதேசத்தில் விகற்பம் விகற்பம் இல்லாதவனும் நல் ஒழுக்கம் உள்ளவனும்
நல்லொழுக்கமுள்ளவனும் குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறவனுமாய் இருப்பாயாக.
குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனம் பேசுகிறவராயும் இருப்பதாக. நல்ல ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தேவ மனிதன் அவரை அறிவுறுத்துகிறார். எனக்கு தேவ நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது சாட்சி உள்ள வாழ்க்கை. நான் அப்போஸ்தலர் ஒன்று எட்டுல அப்படி தான் வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியிடத்தில் வரும்பொழுது பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி வரை எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். ஆமென். பேச்சில் அல்ல, மறுபடியும் சொல்லுகிறேன், பலத்தில். ஐயா பில்லி கிரகாம் ஐயா கிட்டத்தட்ட நூறு வயசுல வாழ்ந்து உலகத்தில் கோடி கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தார். எளிமையான பிரசங்கம் எல்லாருடைய மனதிலும் பதிந்து விடும். கண்ணீரோடு ஒப்பு கொடுப்பார்கள். இதுக்கெல்லாம் காரணம் தன்னுடைய ஊழியத்திலே ரூல்ஸ் வைத்திருந்தார். அதுக்கு பில்லி கிரகாம் ரூல்ஸ்னே பேர். பில்லி கிரகாம் ரூல்ஸ்னே பேர். என்ன ரூல்ஸ்? ஊழியத்தில் இருக்கிறவர் தன் மனைவியை தவிர வேற எந்த மனைவியோடு உட்கார்ந்து ஹோட்டலில் சாப்பிடக்கூடாது. தன் மனைவியை தவிர வேற யாரோட ஒருவரோடும் பிரயாணம் பண்ணக்கூடாது. பணம் ஃப்ராங்காக இருக்கணும், ஒளிப்பரப்பின்றி அதை கணக்கு வழக்கில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். டைமில் ரொம்ப மிகை பார்க்கணும். மீட்டிங் ஆரம்பிக்கிறது முன்பதாகவே அரை மணி முக்கால் மணி நேரத்துக்கு முந்தி நம்ம அங்கே போயிடணும். எங்கே பட்டணத்தில் மீட்டிங் நடக்குதோ அந்த லோக்கல் சர்ச்சோடு நல்ல ஒழுங்காக இருக்கணும். அந்த ஆத்துமாக்களை அவங்களுக்கு அனுப்பி வைக்கணும். இப்படிப்பட்ட நிறைய விஷயங்களிலே அவர் கடைசி வரைக்கும் சாட்சியாக இருந்தார். அமெரிக்காவில், பிரிட்லாண்டில், ஹாலண்டில் அரசு குடும்பத்தோடு அவருக்கு விருந்தளிக்க அவர்கள் அழைத்த போது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்பதாக போய் சேர்ந்து விடுவாராம். காரணம், ஏதாவது தவிர்க்க முடியாத காரணங்கள் வந்து தாமதமாகிவிடக்கூடாது என்பதற்காக கடைசி வரையிலும் அவர் அவர் போட்ட ரூல்ஸில், இந்த பில்லி கிரகாம் பிரின்சிபலில் ரூல்ஸில் அவர் தவறினதே இல்லை. நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? சில நேரம் காட்சிகளாக மாறுறோம், ஆனால் சாட்சிகளாக இல்லை. ஹல்லேலூயா, ஆமென். நம்முடைய சாட்சி தான் காட்சியாக மாறணும், காட்சி சாட்சியாக மாறாது. ஹல்லேலூயா. சாட்சிகளாய் வாழ்வோம். நீங்கள் உலகத்துக்கு உப்பாக இருக்கீங்க, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கீங்க. ஆமென்.
அல்லேலூயா. உப்பா வெளிச்சமா? வெளிச்சம் இருளை மாற்றும், உப்பு ருசி உள்ளதாய் மாற்றும். நீங்க எப்படி இருக்கீங்க? ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழுங்க. யோபு சொல்லும்போது என்னுடைய சாட்சி பரலோகத்தில் இருக்கிறது, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர் பரலோகத்தில் இருக்கிறார்னு சொல்கிறார். ஆமென். பூமியிலும் சாட்சி, பரலோகத்திலும் சாட்சி. மனைவி சாட்சி கொடுத்தாங்க, உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்பு விட்டு விலகிறவன். கர்த்தர் சாட்சி கொடுத்தார், என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயே, உத்தமன், சன்னார் சன்மார்க்கன், பொல்லாப்பு விட்டு விலகிறவன் என்று ஆண்டவர் சாட்சி கொடுத்தார். சாத்தான சாட்சி கொடுக்கிறான், விருதாவாகவா யோபு உம்மை சேவிக்கிறான், நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டாகிய சொத்து எல்லாவற்றையும் வெயிலடித்திருக்கிறீர், அவன் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறீர் என்று சாத்தானும் சாட்சி கொடுத்தான். வேதம் சாட்சி கொடுக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையை கொடுக்கிறது. ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழுங்க. ஹல்லேலூயா. அநேகருக்கு ஆசீர்வாதமா, அநேகருக்கு மாதிரியா ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. எப்போ சாட்சி? பரிசுத்த ஆவியிடத்தில் வரும்போது பலன் அடைந்து நீங்கள் சாட்சியாய் மாறுவீர்கள். பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியின் பலனிலே ஹல்லேலூயா குடும்பத்துக்கும் திருச்சபைக்கும் தேசத்துக்கும் சாட்சிகளாய் மாறுங்கள். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக. பில்லி கிரகாம் ஐயாவை ஆசீர்வதித்தது போல நீங்கள் கர்த்தருக்கு காத்திருங்கள், பூமியை சுதந்திரிப்பீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் வாச ஆண்டவரே சமூகத்தில் இருக்கிறோம். வாசித்த வசனத்துல சாட்சியா இருக்க வேண்டும் என்று எழுதியிருக்கிறதப்பா. ஆண்டவர் ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ கிருபை தாரும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.